வணக்கம். இந்த வீடியோவில் இந்தியா சிமெண்ட்ஸ் என்எஸ்சி கேஷ் செக்மெண்ட்டில் இந்த பங்கு பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பங்கு இந்தியா சிமெண்ட்ஸ் நல்லா ஏறி இருக்கு, மிகப்பெரிய ஏற்றம். சரி, இப்போ டெக்னிக்கலாக பார்ப்போம். இன்றைக்கி த கேண்டில் செக் பண்ணுவோம். இப்போ கரெக்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸு, அப்புறம் என்னுடைய ஃபார்முலா, இதை வச்சு பார்த்தா இந்த அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும். ஆனால் அதே சமயம் இதற்கு கண்டிஷன்ஸ் இருக்குது, அதுக்காக பிளைண்டாக நம்பிடக்கூடாது. இப்போ இந்த விலைக்கு மேலே வர்த்தகமாச்சினால் நான் எதிர்பார்க்குற அப் ட்ரெண்ட் சாத்தியம், இரநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி பத்து அப் ட்ரெண்டு. அதே சமயம் இதற்கு கீழே வர்த்தகமானால் நான் எதிர்பார்க்கும் அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை, டவுன் ட்ரெண்டு. டவுன் ட்ரெண்ட்னா எவ்வளோ பெரிய target, two thirty eight point three five. ஆனால் இந்த மாதிரி டார்கெட் வந்து என்னென்னா பெரிய டார்கெட் தப்புதமான சிக்னல்களை சில நேரம் உருவாக்கும். எப்படின்னா இதுக்கு கீழே வர்த்தகம் ஆச்சுன்னா இப்படி கீழே போயிட்டுருக்கோம், போகிறப்ப திடீர்னு ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சதுன்னா வம்பாயிரும். அப்போ வந்து ஷார்ட் அடிக்கிறவங்க மாட்டிக்குவாங்க. அதனால் ஒன்று இது இதற்கு கீழே வ வர்த்தகம் ஆகும்போது இதற்கு கீழே வர்த்தகம் ஆகும்போது ஒன்று இப்படி வரணும், ஒ ஒரே இதாக கீழே டூ தேர்ட்டி எயிட் இரநூத்தி முப்பத்தெட்டு புள்ளி முப்பத்தஞ்சு வரையும் போகணும். இப்போ தப்பு தப்பான சிக்னல் சொல்கிறோம்ல, அது எது எப்படின்னா இப்படி வந்துட்டு சில நேரம் தடால்னு பாதி வழியில் ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ரிவர்ஸ் ஆக ஆரம்பித்து இந்த இரநூத்தம்பத்தெட்டை இதை கிராஸ் ஆயிடுச்சுன்னா திரும்ப அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் அந்த தப்புதமான சிக்னலுக்கு தான் இந்த பெரிய டார்கெட்டு இது மாதிரி தப்புதமான சிக்னல் உருவாக்க வாய்ப்புண்டு. சரி, இப்போ நான் மேல்நிலையும் சொல்லிட்டேன், கீழ்நிலையும் சொல்லிட்டேன். இப்போ மேல்நிலையை கடந்தால் என்ன செய்வதுன்னா, இதை கடந்தால் இரநூத்தி எழுபத்தேழு புள்ளி பத்து வரையும் போக வாய்ப்புண்டு. அதே சமயம் இது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி பத்தை உடைக்கக்கூடாது, உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். சரி, இப்போ இரநூத்தி முப்பத்தெட்டு புள்ளி முப்பத்தஞ்சு உடைச்சா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு வரை வர வாய்ப்பு. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.